அத நான் பாக்குறேன் கண்ண மூடு அதன் கேக்கலயா கேட்கலையா பாட்டு சத்தம் கேட்கலையா தல லல்ல நீதான அந்த குயில் வீட்டு சொந்த மயில் ஆ தாடி அடியா தாடி அடுத்த ஞாபகத்துக்கே அவன் ஏன் பாட்டுக்கு எதிர்பாட்டு பாடுறவன் பாட்டு பாட வேண்டிய நான் சும்மா இருக்கேன் போன வயசுல பாட்டு கேக்குதா நான் வயசுக்கு வந்து நாள் நாளாச்சு தெரியுமா இதெல்லாம் நீ சொல்லவே இல்ல சித்தப்பு எனக்கு நேத்து பையலாம் கல்யாணம் முடிச்சுட்டு

ஆயிரம் வசதிகள் வீட்டுல இருந்தாலும் இந்த அவுட் சைடு போற சுகமே சுகமுடாப்பா என்ன ஒரு நாளைக்கு சாப்பிட்டீங்களா சித்தப்பூ கேட்டிருக்கேன் என்ன சித்தப்பு சாப்பிட்டீங்களா

அவ ஆத்தா வீட்டுக்கு போய் ரெண்டு மாசம் புதுப்பான பொங்க வருது பொங்க வச்சு ஏத்தி வச்சு முன்ன விட்டு பின்னழகு கண்ணு பட்டுச்சோ நம்ம வீட்டுக்கு இப்படி வந்து விடிஞ்சிருச்சு சும்மாவே ஊர் சிரைக்குங்க வெறுவாயம் மெல்லுவாளுக அவள் கடைச்சா விடுவாளுகளா நான் தான் அவளா வாழா வெட்டியாக்கி ஆக்கி அவ ஆத்தா வீட்டுக்கு அனுச்சேன்னு என் தலைய போட்டு உருட்டுறாளுக

பாக்குல கட்ட கழுதையே விட்டு விட்டுதான் திருப்பணும் அவ தான் கோச்சுக்கிட்டு போயிட்டாலும் அவன் ஆத்தாளுக்கும் அறிவில்லாம போச்சு இங்க இருந்து போய் கூட்டு வரத்துக்கும் எந்த நாதியும் இல்ல பத்தலா இருந்தாலும் தொத்தலா இருந்தாலும் பாக்கப்பட்டு வந்தவளை வச்சு வாடுறதா மனுஷனுக்கு அடையாளம் முக்கா தூட்டுக்கு உதவுல முத்தத்துல கட்டி வச்சு பாக்கிறது தான் நமக்கு மரியாதை கடைசி காலத்துல பேரம்பேத்திகளை பார்த்து டீ மூத்தரை தள்ளி போட்டுட்டு கண்ணை மூடலான்னு நினைச்சேன் அது எனக்கு கொடுப்பன இல்லாம போயிரும் போல்ருக்கு ஓடு இவன் கூட போ பஞ்சாயத்து போல சேர்த்து விடுவான் வீடு வீட்டுக்கு அள்ளி போட்டே திரு பேச வந்துட்டாயா ஹேய் இப்போ இவனை சரின்னு சொல்ல சொல்ல சொல்லி அருப்பு கோட்டிலிருந்து சூர கோட்டை வரைக்கும் வரிசா போட கூட இருந்து போடுற படா புளிப்பாண்டி என்ன துப்பக்கம் அன்னை இருக்காளான்னு பாத்து போடான்னு வந்தேன் என்ன துப்பாக்கி தொடங்கிட்டு இதை தொடுறதுக்கெல்லாம் ஒரு விவஸ்த வேணும் இதுக்கெல்லாம் ஒரு ஹிஸ்ட்ரி இருக்குடா ஆஹ என்ன நாய் புள்ள கட்டிட்டு தருடா சித்தப்பு என்ன பத்தி எதுவும் பேசுங்க

பாண்டியா ராசையா வந்துட்டான் டாக்டர் அம்மா இனிமே நம்மளை சரியாவே கவரிக்க மாட்டாங்க மாறி அதுக்கு ஏன் நீ நம்பியார் மாதிரி ஆயிட்ட நாளையில இருந்து நீயும் சைக்கிள்ல வா பேண்ட் போட்டுக்க அப்புறம் பாப்போம் ட்ரை பண்ணி பாக்குறேன் ஓய் என்ன ஆடிட்டு இருக்க ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி நல்லதான இருந்த டாக்டர் அந்த மாட்டு ஊசி எடுங்க ஒட ஒட ஒண்ணுலயெல்லாம் நீங்க வந்ததுக்கு அப்புறம் தான் டாக்டர் நீங்க கேட்ட மருந்து எல்லாம் பஞ்சாயத்து ஆபீஸ்க்கு வந்துச்சு

ரூமுக்குள்ள போறாங்களா என்ன சொன்னு படுக்க சொல்லி துணிய மேல போட்டு மூடிட்டு நம்ம எல்லாம் பொலம வச்சிட்டாங்களா நான் ரொம்ப ராஜையாவும் டாக்டர் அம்மாவும் உள்ள என்னையா பண்ணுவாங்க இதத்தகைய பண்ணுவாங்க காதை குடு புலியா சித்தப்பு உங்க துப்பாக்கி வேட்ட வந்திருச்சு புலி போருக்கு போற நீங்க வெற்றியோட தான் திரும்பணும் நீங்க திரும்பி வரும் போது உங்களை நான் புலியோட தான் பார்க்கணும் கவலைப்படாத சிகப்பி

அப்படியே பாரம் பண்ணி ஞாபகம் வீட்டுல வைக்க போறேன் சித்தப்பு இங்க ஒரு மணி சந்தை கேக்குது பதவி

புளிப்பால் கொண்டு வரத்தான் பெரியாக்க